வைரம் சிறுகதை. ஆசிரியர் கோதண்டராமன் அவர்கள். வீட்டுக்குள் நுழைந்த சதாசிவம் மேல் துண்டை உரிய இடத்தில் மாட்டிவிட்டு களைப்புடன் சாய்வு நாற்காலியில் சாய்ந்தார். வயோதிகத்தினால் மூப்படைந்திருந்த அவர் முகத்தில் திடீரென்று சுருக்கங்கள் அதிகமாக தென்பட்டன. வண்டி போய்விட்டதா? குரல் வந்த திசையை நோக்கி தலையை திருப்பினார் சதாசிவம். அவருடைய மனைவி பார்வதி ஆவலுடன் நின்று கொண்டிருந்தாள். ம். 2 நிமிஷம் காத்து இருந்த பார்வதி அவரிடமிருந்து மேலே பேச்சு எதுவும் வராமல் போகவே தானே தூண்டிவிட முயன்றாள். வண்டி சரியான நேரத்துக்கு வந்ததா? ம். மீண்டும் அவளுக்கு தோல்வி. உம்மை தவிர வேறு ஒலி அவர் உதட்டிலிருந்து வெளிவரவே இல்லை. ஜாக்கிரதையாக போக சொன்னீர்களா என்று கேட்டாள். ம். போய் சேர்ந்தவுடன் மறக்காமல் கடிதம் எழுதச் சொன்னீர்களா? சொன்னேன் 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 பார்வதி, போதுமா? ஏன் என்னை தொந்தரவு செய்கிறாய்? அவள் ஜம் என்று 2ஆம் வகுப்பிலே போகிறாள். என்ன கவலை உனக்கு? 10 மாதம் சுமந்து பெற்றவள் மாதிரி பேசுகிறாயே. சீதாவை அவள் 10 மாதம் சுமந்து பெறவில்லைதான். ஆனால் அதைவிட மேலாக சீராட்டி வளர்க்கவில்லையா? 17-18 ஆண்டுகளாக அணு அணுவாக பெருகிய பாசமாயிற்றே. சதாசிவத்தின் ஒன்றுவிட்ட தமக்கையின் பெண்தான் சீதா. பிறந்த உடனேயே தகப்பனை விழுங்கிவிட்டாள். அவள் குவா குவா என்று காலை உதைத்து கொண்டு அழுத பொழுதெல்லாம் யாரும் கொஞ்சி முத்தமிட்டு அழாதேடி கண்ணே என்று பரிவோடு கூறியது இல்லை. துக்கிரி சனியனுக்கு அழுகை வேறையா? பிறந்த உடனேயே அப்பனை விழுங்கியாச்சு, இன்னும் என்னென்ன பண்ண போகிறாளோ என்ற ஏச்சுத்தான் அவள் செவிகளை நிறைத்தன. 4வது ஆண்டு நடந்து கொண்டிருந்த போது அவள் அனாதையாகிவிட்டாள். உழைத்து உழைத்து ஓடாக போய்விட்டிருந்த அவள் தாயின் உடல் 4 நாளைய நோயில் பொக்கென்று போய்விட்டது. சீதாவுக்கு அப்போது அழக்கூட தெரியவில்லை. அருகில் இருந்த சிலர் கண்ணை கசக்கியதை பார்த்து அவளுக்கும் 2 சொட்டு கண்ணீர் வந்தது. யாரோ ஒரு பாட்டி, உன் அம்மா செத்து போய்விட்டாள் என்றாள். புரிந்து கொள்கின்ற பருவமா அவளுக்கு? ஒரு வாரத்துக்கு அம்மாவை காணாமல் மிகவும் கஷ்டமாக இருந்தது. அம்மா அம்மா என்று ஓயாமல் தொண தொணத்தாள். அதற்கு பின் அம்மா இல்லாமலே இருப்பது பழக்கமாகிவிட்டது.
நெருங்கிய உற்றார் உறவினர் யாரும் இல்லை அவளுக்கு. செல்வம் ஏதேனும் இருந்தாலாவது தூரத்து உறவினர்கள் கூட சொந்தம் கொண்டாடி அவளை வளர்க்க முன் வருவார்கள். ஏழையான அனாதை பெண் குழந்தையை வளர்க்க யார்தான் ஆர்வத்தோடு இசைவார்கள்? பந்துக்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களெல்லாம் அவளை பந்தாடினார்கள். இங்கே 4 நாட்கள், அங்கே ஒரு வாரம் என்று கண்ட கண்ட வீடுகளில் சீதா உழன்றாள். எங்கே சென்றாலும் ஏச்சும் பேச்சும் நிறைய கிடைத்தன. சதாசிவம் அவளை முதல் முதலாக பார்த்த கோலமே விசித்திரமானதுதான். பரட்டை தலையோடு கிழிந்த ஜம்பரும் பாவாடையும் அணிந்து கொண்டு கிணற்றடியிலே காபி பாத்திரங்களை துலக்கி கொண்டிருந்தாள் சீதா. அந்த உறவினர் வீட்டுக்கு சற்று முன்புதான் வந்து இருந்த சதாசிவம் கை கால் கழுவி கொள்வதற்காக கொல்லைப்புறம் சென்றார். அப்போதுதான் சீதாவை கண்டார். அந்த காட்சியில ஏதோ ஒரு மாயம் இருந்தது. அவர் குழந்தை குட்டி இல்லாதவர். சீதாவின் பால்வடியும் இளம் வதனத்தை கண்டு அவர் உடல் முழுவதும் அன்பு சுரந்தது. யாரு குழந்தை நீ? நான் சீதா. புது மனிதரை கண்டு பயந்து போயிருந்த சீதா மருட்சியில் உளறினாள். பரிவான பேச்சையே கேட்டு அறியாத அவளுக்கு சதாசிவத்தின் பேச்சிலிருந்த கனிவு சிறிது அச்சத்தையே கொடுத்தது. சீதா சீதா என்று 2 முறை தமக்குள்ளேயே கூறிக்கொண்டார் சதாசிவம். அவளை பற்றி விவரங்களை அவர் விசாரித்த போது தம்முடைய ஒன்றுவிட்ட தங்கையின் பெண் அவள் என்பதை தெரிந்து கொண்டார். அது மட்டும் அல்லாமல் சோகமயமான அவள் கதை அவர் மனதை உருக்கியது. ஏதோ ஒரு பாசம் அவருக்குள் எழுந்து கிளுகிளுத்தது. நீண்ட சிந்தனைக்கு பின் ஒரு முடிவுக்கு வந்தார். பார்வதி குரல் கேட்டு கூடத்துக்கு அவள் வந்தாள். கணவர் அருகே ஒரு சிறு பெண்ணும் நிற்பதை கண்டாள். யாரது இந்த பெண்? மிகவும் அழகாக இருக்கிறாளே. சதாசிவத்தின் நெஞ்சிலே ஒரு துள்ளல். சீதாவை அவர் அழைத்து வந்தது பார்வதிக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் பார்வதி வந்து நின்று ஒரு கணம் அந்த பெண்ணை உற்று பார்த்துவிட்டு கண்களை மலர்த்தியபடி அழகாக இருக்கிறாளே என்று பேசிய பேச்சிலேயே அவருக்கு நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது. நம்ம பொண்ணு. அவள் விழித்தாள். அந்த விழிப்பில் துயரம், ஆதங்கம், பச்சாதாபம், பரிவு, மகிழ்ச்சி எல்லாமே பிரதிபலித்தன. கல்யாணமாகி 10 ஆண்டுகளாகியும் குழந்தை பிறக்கவில்லையே என்ற குறை அவளை விட அவருக்குத்தான் அதிக வருத்தத்தை தந்து கொண்டு இருந்தது என்பது அவளுக்கு தெரியாதா? நம்ம பொண்ணு தாண்டி, விவரமா அப்புறமா சொல்றேன். முதல்ல அவளை குளிப்பாட்டி வயிறு நிறைய சாதம் போடு. அருகே வந்து சீதாவின் கையை பற்றி கொண்டாள் பார்வதி. உன் பேர் என்ன? சீதா. பார்வதி கலகலவென்று சிரித்தாள். ஏன் சிரிக்கிறாய்?
இல்லை, நீங்கள் ஜனகராகிவிட்டீர்கள். அவருக்கும் சீதா சொந்த பெண் இல்லை, எங்கிருந்தோ கிடைத்தவள்தான். உங்களுக்கும் அப்படித்தான் கிடைத்திருக்கிறாள். அவர் வெறுமனே முறுவல் அளித்தார். சீதா கணக்கு போட்டு கொண்டிருந்தாள். 4 அடிகள் தள்ளி தூணிலே சாய்ந்து கொண்டு சீதாவையே பார்த்து கொண்டிருந்தார் சதாசிவம். அவள் அலட்சியமாக உட்கார்ந்து தலையை குனிந்தபடியாக ஸ்லேட்டிலே கணக்குகளை போட்டுக்கொண்டிருந்த காட்சியே அவர் உள்ளத்துக்கு உவகையூட்டியது. அவரிடம் அவள் வந்து இன்னும் 2 வருஷங்கள் முடியவில்லை. ஆனால் அவளுடைய வாழ்விலும் அவர்களுடைய வாழ்விலும் தான் எத்தகைய புத்தொளி வீச செய்துவிட்டாள். அவரை அப்பா என்றும் பார்வதியை அம்மா என்றும் அழைக்கும் குரலிலேதான் என்ன ஒரு இனிமை. யாழை காட்டிலும் குழலை காட்டிலும் அமுத சுவை ஊறும் குரல் அல்லவா? ஆனால் என்ன இருந்தாலும் சீதா அவருடைய பெண் அல்லவே. அவள் அப்பா என்று உள்ளன்போடு அவரை அழைக்கலாம். என் கண்ணே என்று கொஞ்சி அவர் இரும்பூ செய்தலாம். ஆனால் அந்த பாசம் நிலைத்து நிற்கக்கூடியது என்று எப்படி கூற முடியும்? அனாதையாக விடப்பட்ட அவளுக்கு வாழ்வளித்த அவரிடம் தெரிந்தோ தெரியாமலோ அவள் அன்பு செலுத்தலாம். ஆனால் சிறகு முளைத்து வெளியிலே பறக்கும் காலம் வரும்போது அவள் இப்போது இருப்பதைப் போலவே இருப்பாள் என்பது என்ன நிச்சயம்? குழந்தை எங்கே? கடைக்கு போயிருக்கிறாள். தனியாகவா போயிருக்கிறாள்? பின்ன அவளோடு கூட ஒரு படையே போகணுமா காவலுக்கு? வயசு 8 ஆகவில்லை, பக்கத்து தெருவுக்கு போய் வரக்கூட தெரிய வேண்டாமா? காரும் லாரியும் ராட்சசன்கள் மாதிரி அலறி கொண்டு போகின்றன. அதற்காக சொன்னேன். இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த கரிசனம்? சதாசிவம் திகைத்தார். என்ன இருந்தாலும் அவள் வளர்ப்பு பெண் தானே. நீ என்ன சொல்லுகிறாய்? பார்வதி அவருக்கு நேர் எதிர்ப்புறமாக திரும்பிக் கொண்டாள். நீங்க நிஜமாகவே அப்பாவாக போகிறீர்கள் தெரியுமா? அவர் ஆனந்தத்தில் மலைத்து போய் உட்கார்ந்து விட்டார். மலைப்பிலே அவருக்கு பேச்சு எழவே இல்லை. ஆனால் சில மாதங்களுக்கு பின் தங்களுக்கு என்று ஒரு குழந்தை பிறந்த பின்பும் சீதாவின் மேல் இருந்த பாசம் குறையவில்லை. அவர்களுக்கு பிறந்த குழந்தையும் ஆண் குழந்தையாக இல்லை, பெண்தான். செல்வமாக செல்லம் என்று பெயரிட்டார்கள். சீதாவின் தங்கையாகவே அவளை பாவித்தார்கள். எல்லாம் சீதாவின் அதிர்ஷ்டம். அவள் வீட்டுக்கு வந்த பின் நன்மைகள் எல்லாம் ஏற்படுகிறது. இப்போ தனக்கு ஒரு தங்கையும் கொண்டு வந்து விட்டாள் என்று சந்தோஷ பெருக்கிலே கூறினார் சதாசிவம். ஆண்டுகள் உருண்டன.
மண்ணில் விழுந்த வெங்காயம் போல சீதா வளர்ந்து கொண்டே வந்தாள். 18 வயது பாவையாக மாறிவிட்டு இருக்கும் அவளை காணும் தோறும் சதாசிவத்துக்கு பெருமூச்சுதான் எழும். இத்தனை வருஷங்களாக தோன்றாத பாரம், இல்லாத கவலை இப்போது அவருக்கு உண்டாகிவிட்டது. அவளை ஒரு ஆடவன் கையிலே ஒப்படைக்க வேண்டுமே. அவர் குடும்பம் பிச்சு பிடுங்கல் இல்லாததாக இருந்தாலும் அவரால் அதிகமாக பணம் சேர்த்து வைக்க முடியவில்லை. இரு பெண்களுக்கும் அவ்வப்போது சிறு சிறு நகைகள் செய்து போட்டிருக்கிறார். கண்ணை பறிக்கும் பட்டாடைகளாக வாங்கி குவிக்காவிட்டாலும் தம் ஆசை மிகுதியால் நவீன ரக துணிகள் வாங்கி தந்து அவர்களை அழகுபடுத்தி பார்த்து உள்ளம் மகிழ்ந்து இருக்கிறார். பெண்களுக்குள் தான் என்ன ஒற்றுமை! சீதாவை விட்டு ஒரு கணம் செல்லம் அப்பால் சென்றது இல்லை. அக்கா அக்கா என்று அவளிடம் உயிராக இருந்தாள். முன்பின் அறியாதவர்கள் அவர்கள் இருவரும் ஒரே தாயின் வயிற்றிலே பிறந்தவர்கள் என்றே எண்ணுவார்கள். சதாசிவம் கையிலே ஏதோ சிறிது பணம் சேர்த்து வைத்திருந்தார். அந்த பணத்தை தம் சொந்த பெண்ணின் கல்யாணத்துக்கு பாதுகாத்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கோ அல்லது பார்வதிக்கோ என்றும் தோன்றியது இல்லை. மாப்பிள்ளைக்காக எங்கெங்கேயோ அலைந்தார் சதாசிவம். ஆரம்பத்தில் அவருக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. சீதாவின் அழகுக்கும் அறிவுக்கும் அவளை எவரேனும் கொத்தி கொண்டு போய்விட மாட்டார்களா என்று எண்ணியிருந்தார். ஆனால் கையில் ஜாதகத்தை சுமந்து கொண்டு அலையத் தொடங்கிய போதுதான் உலகம் வெளிப்பார்வைகளுக்கு எவ்வளவுதான் அழகையும் அறிவையும் போற்றுவதாக தோன்றினாலும் உண்மையிலே அதன் குறிக்கோள் பணம்தான் என்பது நன்கு புரிந்தது. சதாசிவமும் பார்வதியும் இடிந்து போய்விட்டார்கள். பொற்கொடியாக வீட்டிலே உலாவி வரும் சீதாவை காணும் பொழுது இனம் புரியாத உணர்ச்சி அவர்கள் உடலிலே பாய்ந்து உள்ளத்திலே திகிலை எழுப்பும். சீதா பிராட்டியாரே தம் வீட்டுக்கு வந்து விட்டதாக எண்ணி பெருமை கொண்டிருந்த சதாசிவம் தாம் இப்போது ஜனகனை விட இக்கட்டான நிலையிலே இருப்பதை உணர்ந்தார். சீதாவின் மணாளன் எங்கிருந்தாவது திடீரென்று வரமாட்டானா என்று அவர் உள்ளம் ஏங்கியது. சீதாவும் ஏங்கினாள். தனக்கு கல்யாணமாகவில்லையே என்ற குறையை கூட தன்னால் தாங்கிக் கொண்டுவிட முடியுமானால் தன்னை வளர்த்தவர்களுக்கு எவ்வளவு துன்பம் என்ற நினைவே அவள் மனதை உறுத்தியது. கொல்லைப்புறத்து கொடியிலே மலர்ந்த மல்லிகை பூக்களை பறித்து கொண்டு உள்ளே நுழைந்தாள் சீதா. சமையல் கட்டில் உட்கார்ந்து கொண்டு பூக்களை தொடுக்க ஆரம்பித்த போது கூடத்திலிருந்து பேச்சுக்குரல் லேசாக கேட்டது. தன் பெயர் அடிபடுவதை கேட்டதும் சற்று உன்னிப்பாகவே கவனித்தாள். சதாசிவமும் பார்வதியும் தான் பேசிக்கொண்டிருந்தார்கள். நிமிஷங்கள் செல்ல செல்ல அவளுக்கு விஷயம் நன்கு புரிந்துவிட்டது. இரண்டாம் தாரம் மணம் செய்து கொள்ள பம்பாயிலிருந்து ஒருவர் வந்து இருக்கிறாராம். வயது 40 நெருங்கி கொண்டு இருக்கிறது. பம்பாயில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கும் அவர் வீட்டில் பெண்மணிகளே இல்லாததால் மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எழுந்ததாம். மூத்தவளுக்கு 2 குழந்தைகள் இருக்கிறார்களாம். சீதாவை அவருக்கு கொடுத்துவிட்டால் என்ன என்ற எண்ணம் சதாசிவத்துக்கு தோன்றியது. பணம் காசை எதிர்பாராமல் குணத்தையே நாடும் இடம். சீதா மட்டும் இசைந்தால் இந்த சம்பந்தத்தை நிச்சயம் ஏற்படுத்தி கொண்டு விடலாம் என்று அவர் நம்பினார். ஆனால் அவளிடம் எப்படி சொல்லுவது? மனமொப்பி இரண்டாம் தாரமாக இருப்பதற்கு சம்மதமா என்று அவளை எப்படி கேட்பது? அவள் இசைந்தாலும் கல்யாணத்துக்கு பின் அவள் பம்பாய் கல்லவா போய்விடுவாள். அவளை பிரிந்து இருப்பது அவர்களுக்கு சாத்தியமாகுமா? செல்லம் எங்கி போய்விட மாட்டாளா? இவைகளுக்கெல்லாம் சீதா விடையளித்து விட்டாள். சமையல் கட்டிலிருந்து சரையல் என்று கூடத்துக்கு வந்தாள். அப்பா, அந்த பம்பாய் வரனையே முடித்து விடுங்கள். எனக்கு பூரண சம்மதம். எனக்கு இப்போது ஏற்பட்டுள்ள கவலையெல்லாம் அவர் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்பதுதான். உணர்ச்சி வசப்பட்டு அவள் கூறி நிறுத்தியவுடன் சதாசிவத்தின் நெஞ்சு தழுதழுத்தது. பார்வதியின் கண்களிலே நீர் துளிர்த்து நின்றது. புகுந்த வீட்டில் பம்பாய் நகரத்து பங்களாவிலே தன் வாழ்வின் புதிய அத்தியாயத்தை துவங்கினாள் சீதா. அவள்தான் அந்த குடும்பத்தின் அரசி. பெண்களே இல்லாமல் தவித்து கொண்டு இருந்தது அந்த குடும்பம். அவளுடைய கணவன் ரகுநாதன், அவருடைய 2 இளைய சகோதரர்கள், மூத்த மனைவியின் 2 குழந்தைகள், ஒரு சமையல்காரன், இவர்கள்தான் இருந்தார்கள். குழந்தைகள், பெரியவர்கள் எல்லோருமே தம் நன்மையை கோருபவள் என்ற நம்பிக்கையுடன் சொந்தம் பாராட்ட ஒரு பெண்ணின் அன்பு இதயத்துக்காக தவித்து கொண்டிருந்தார்கள். சீதா அவர்கள் லட்சியத்துக்கு ஏற்ப அமைந்திருந்தாள். குழந்தைகளிடம் அன்போடு பழகினாள். மைத்துனர்களிடம் மரியாதையும் சகோதர பாசமும் கொண்டிருந்தாள். கணவனுக்குத்தான் மனைவி என்பதையும் மறக்கவில்லை. எத்தனையோ மின் விளக்குகள் இருந்தாலும் ஜீவ ஒளியற்ற பாழடைந்திருந்த அந்த பங்களாவிலே சீதா புகுந்ததுமே ஒளி பரவியது. குத்து விளக்கு சுடரின் தன்மை போன்ற அவளுடைய பார்வையிலே ரகுநாதனிலிருந்து கடைசி குழந்தை வரையிலும் அனைவருடைய இதய தாபங்களும் தணிந்து போயின. சீதாவை அவர்கள் போற்ற கேட்பானேன்? சீதா தன் நிலையை நன்றாக உணர்ந்திருந்தாள். பழைய சரித்திரத்தை மறந்துவிடவில்லை. புது அனுபவங்களின் மோடியிலே தலை கிறக்கம் அடைந்துவிடவும் இல்லை. அனாதையாக கிடந்த தன்னை எடுத்து வளர்த்து பண்பும் அறிவும் உடைய பாவையாக மாற்றிய சதாசிவம் தம்பதிகளை அவள் கணமும் மறக்கவில்லை. அவர்கள் அன்பை அவள் போற்றி பூஜித்தாள். அவர்களை பற்றிய நினைவுகளை பவித்திரமாக கருதினாள். மாதம் தவறாமல் அவர்களுக்கு கடிதம் எழுதி கொண்டிருந்தாள். ஊருக்கு சென்று அவர்களை பார்த்துவிட்டு வர வேண்டும் என்ற எண்ணமும் அவளுக்கு அடிக்கடி தோன்றுமானால் வீட்டிலே வருவோர் போவோர் அதிகமாக இருந்ததால் பம்பாயிலிருந்து நகருவது அவளுக்கு சாத்தியமாக இல்லை.
பார்வதி, பார்வதி என்று இன்பம் பொங்க கூறியபடி உள்ளே நுழைந்தார் சதாசிவம். என்ன அவசரம், மூச்சு வாங்குறதே? சீதா வருகிறாளாம், கடுதாசி போட்டிருக்கிறாள். அடுத்த புதன்கிழமை அன்று வந்து சேர்ந்து விடுவாள். அப்பா, அவளை பார்த்து எவ்வளவு நாட்களாச்சு. வீட்டிலே அடுத்த புதன்கிழமை வரையிலும் ஒருவருக்கும் ஓய்வு இல்லை. வீட்டை துப்புரவாக்கி ஒழுங்குபடுத்துவதும் கடை சாமான்கள் வாங்குவதும் சீதாவை பற்றி பேசுவதாகவுமே நாட்கள் பறந்தன. பார்வதிக்கும் உள்ளூர ஒரு நப்பாசை. செல்லம் இப்போது வாலை குமரியாகி நிற்கிறாள். முன்பு சீதா இருந்தது போன்ற அதே நிலை. செல்லத்துக்கு இப்போது கல்யாணம் நடைபெற்றாக வேண்டும். விரைவிலே முடித்துவிட்டால் மிகவும் நல்லது. வரன்களும் கிடைக்கும் போலத்தான் இருந்ததானால் பணம் சீதாவின் கல்யாணத்தின் போதாவது சதாசிவம் வேலையில் இருந்தார். கடன் வாங்கி நடத்திவிடலாம், பிறகு நாளடைவிலே அடைத்து விடலாம் என்ற நம்பிக்கை இருந்தது. இப்போது அதற்கு நேர் மாறுபட்ட நிலைமை அல்லவா? ஆகவே சீதா ஒரு பெரும் தொகையை கொடுத்து உதவ மாட்டாளா என்ற ஆசை. இந்த ஆசைதான் சீதாவை வெகு ஆவலோடு வரவேற்க தூண்டியது. கடைசியில் சீதா வந்தாள். அன்பு குறையாமல் அப்பாவோடும் அம்மாவோடும் தங்கையோடும் அளவலாவினாள். செல்லத்தோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். ஊராரிடம் தன் அந்தஸ்தை நாசூக்காக பறைசாற்றி கொண்டாள். ஒரு வாரம் தங்கிவிட்டு போயே போய்விட்டாள். தங்கியிருந்த நாட்களில் செல்லத்தோடு மிகவும் இணைந்து பேசினாள். ஆனால் அவள் திருமணத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. தான் உதவி செய்வதாக குறிப்பாக கூட உணர்த்தவில்லை. சீதா புறப்பட்டு செல்லும் போதாவது ஏதாவது கூறுவாள் என்று எதிர்பார்த்தார்கள். அதிலும் ஏமாற்றம் ஏற்படவே அவர்கள் உள்ளம் கசந்து போய்விட்டிருந்தது. அரும்பாடுபட்டு வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் செய்து வைத்து அவர்கள் செய்த உதவிக்கு அவள் செய்யக்கூடிய கைமாறு இதுதானா? ஆமாம், அதற்காக சதாசிவத்துக்கு சீதா உதவி செய்ய வேண்டும் என்று எங்கே எழுதி வைத்திருக்கிறது? அவள் உதவியை எதிர்பார்த்தா அவர்கள் அவளை வளர்த்தார்கள்? அப்படி எதிர்பார்த்து இருந்தால் அவர்கள் அன்பின் தூய்மைக்கு மாசு கற்பிப்பதாகாதா? அவள் அதிர்ஷ்டம் நல்ல கணவராக வாய்த்திருக்கிறார். அதற்கு இவர்கள் முயற்சிதான் காரணம் என்று எப்படி சொல்ல முடியும்? வாசலில் கேட்ட காலடி சத்தம் அவர் சிந்தையை கலைத்தது. யார் வருகிறது என்று சதாசிவம் நிமிர்ந்து பார்த்தார். செல்லம் கூடத்தை தாண்டி சமையல் கட்டுக்குள் நுழைந்து கொண்டிருந்தாள். இந்த மலர் எங்கே போய் வாடி மடியப் போகிறது? அர்ச்சனைக்குரிய மலர் மண் தரையில் கிடந்து புரளப் போகிறது. தெய்வமே, 10 ஆண்டுகள் பிள்ளை பேரே இல்லாமல் என்னை வாட்டிய நீ இப்படி சோதிப்பதை விட வாழ்வு முழுவதுமே அந்த வேதனையை அளித்து இருக்கலாமே. சதாசிவத்தின் கண் ஓரங்களில் கசிவு ஏற்பட்டது. சார், தபால்.
உரையை பார்த்ததுமே அது சீதாவிடமிருந்து வந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு விட்டார். கடுதாசிக்கு மட்டும் குறைவு இல்லை. மாதம் தவறினாலும் தவறும், அவளிடமிருந்து 2 கடிதங்கள் வருவது தவறுவதே இல்லை. அப்பாடா, என்ன கரிசனம், என்ன அன்பு, என்ன வேஷம், என்ன நடிப்பு! அவர் நெஞ்சு குமுறி கொண்டு இருக்கும் பொழுதே செல்லம் அங்கே வந்தாள். தபால் வந்தது போல இருக்கிறதே அப்பா. அவர் மகளை திரும்பி பாராமலே கடிதத்தை அவளிடம் நீட்டினார். அட, அக்கா எழுதியிருக்கா அப்பா, நீங்க படிச்சு பார்க்கவில்லையா? உன் அம்மாவுக்கு படிச்சு காட்டு. கூடத்தில் நின்று கொண்டிருந்த தன் அம்மாவிடம் செல்லம் அந்த கடிதத்தை படித்து காட்டினாள். அன்புள்ள அப்பா அவர்களுக்கு அநேக நமஸ்காரங்கள். நீங்கள் என் மீது மிகவும் அன்பு உடையவர். என்னை மிகவும் நேசித்து ஆதரித்து வளர்த்து ஆளாக்கி இருக்கிறீர்கள். ஆகவே நான் இப்போது உங்களை கேட்டுக்கொள்ள கோரும் வேண்டுகோளுக்கு இசைவீர்கள் என்று நம்புகிறேன். என்னுடைய மைத்துனர்களில் ஒருவர் காலேஜிலே படித்து பட்டம் பெற்றுவிட்டு சமீபத்திலே இங்கே ஒரு நல்ல வேலையிலே அமர்ந்திருக்கிறார். அழகும் அறிவும் அடக்கமும் உடையவர். அவருக்கு கல்யாணம் செய்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் இவர். அவர் புகைப்படத்தை இத்துடன் அனுப்பியிருக்கிறேன். ஆனால் இந்த பக்கத்தில் எங்கள் மனதுக்கு உகந்த பெண்ணாக யாரும் கிடைக்கவில்லை. நம் பக்கத்திலிருந்தே பெண் கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறார். நாமே பெண்ணை தேடி கொள்வது முறையல்ல என்றாலும் நமக்கு சரியான இடம் நம்மை நாடி வராவிட்டால் நாம் தானே அவர்களை நாடி செல்ல வேண்டும். ரேலியிலே நின்று கேட்டுக்கொண்டிருந்த சதாசிவம் எரிமலையாகி கொண்டிருந்தார். இவள் என்ன என்னை கல்யாண தரகன் என்று நினைத்து விட்டாளா? சீதா, உன் மைத்துனனுக்கு பெண் தேடி என்னை அலையச் சொல்லுகிறாயா? பேஷ் பேஷ், இனிமேல் போகும் இடங்களிலெல்லாம் என் பெண் ஜாதகத்தோடு உன் மைத்துனன் ஜாதகத்தையும் தூக்கி கொண்டு போக வேண்டியதுதான். அப்பா, இப்போது உங்களை நான் ஒன்று கேட்டுக்கொள்ளப் போகிறேன். தயவு செய்து மறுக்க மாட்டீர்களே? நம் செல்லத்தை அவருக்கு கொடுக்கலாம் என்று எனக்கு வெகு நாட்களாக, நான் இந்த வீட்டுக்குள் நுழைந்த நாளிலிருந்தே ஆசை. அந்த ஆசையை என் மனதிலேயே வைத்து வளர்த்து வந்தேன். பலன் பெறுவதற்குரிய காலம் இப்போது வந்திருக்கிறது. நான் சமீபத்தில் அங்கு வந்தது கூட நான் எதிர்பார்த்தபடி செல்லம் வளர்ச்சி பெற்றிருக்கிறாளா என்று அறியத்தான். அவளை பார்த்த பின் எனக்கு பூரண திருப்தி ஏற்பட்டுவிட்டது. நானும் செல்லமும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை இங்கு எல்லோரிடமும் காண்பித்தேன். செல்லத்தை என் மைத்துனருக்கு மிகவும் பிடித்திருக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டேன். என் மைத்துனர் ஒரு மாத காலமாக ஊரில் இல்லை. 2 தினங்கள் முன்பு தான் வந்தார். ஆகவேதான் நான் இங்கு வந்த உடனேயே இந்த செய்தியை உங்களுக்கு எழுத முடியவில்லை. இந்த சம்பந்தத்தில் நாங்கள் பிள்ளை வீட்டுக்காரர்கள் முழு சம்மதம் தெரிவிக்கிறோம். உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும். நமஸ்காரம், சீதா. கடிதத்தை படித்து முடித்த செல்லத்தின் கண்களிலே வைர ஒளி சிதற அழகை வாரி இறைத்தது.
தேளியிலே நின்று கொண்டிருந்த சதாசிவம், சீதா, நீ வைரமடி வைரம் என்று நெஞ்சு தழுதழுக்க தமக்குள்ளாக கூறிக்கொண்டார். அன்பானவர்களை, கோதண்டராமன் அவர்கள் எழுதிய வைரம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.